ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நம்ம யூடியூப் சேனல் UTO, நம்ம யூடியூப் சேனல் UTO ஒரு ஸ்பேஸ் விட்டு டிவின்னு போடுங்க. Universal temple organisation TV நம்ம யூடியூப் பின்னாடி பார்த்து நம்ம யூடியூப் சேனலுக்காக நாம இன்னைக்கு சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு நம்மளுடைய திருவண்ணாமலை கிரிவலம் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில்ல கிரிவல பாதையில 14 கிலோமீட்டர் சுற்றி நிறைவடைகிற இந்த தருணம், இந்த இடம் என்னன்னா அருள்மிகு ஈசான்யலிங்கம். நம்ம ஏற்கனவே லிங்கங்கள் 8 லிங்கங்களை தரிசனம் செய்தோம். முதல்ல அக்னிலிங்கம், இரண்டாவது யமலிங்கம், மூன்றாவதா வாயுலிங்கம், நான்காவதா அக்னிலிங்கம், ஐந்தாவதா வருணலிங்கம், ஆறாவதா நிருத்திலிங்கம், ஏழாவதா குபேரலிங்கம், எட்டாவதா ஈசானியலிங்கம். ஈசானியலிங்கத்தோட எட்டாவது லிங்கமா தான் இன்றைக்கு நம்ம ஈசானியலிங்கத்தை தரிசனம் செய்துட்டு இருக்கோம். திருவண்ணாமலையை பத்தி பேசணும்னா நிறைய புராண கதைகள் இருக்கு. முதல்ல நம்ம சொல்ல போனா அடிமுடி அரியவனா அண்ணாமலையானே அப்படின்றது காலங்காலமா சொல்லப்படுகிற உண்மை. ஏன்னா விஷ்ணு பகவான் வராக அவதாரம் எடுத்து பூமியை பிளந்து கொண்டு செல்கிறார். பிரம்மன் மேல ஒரு அன்னப்பறவையாக பறந்து அவருடைய முடியை தலை எங்க இருக்கு சிரசு அப்படின்றத தேடி கண்டுபிடிக்க போறார். ஆனா ரெண்டு பேராலையுமே கண்டுபிடிக்க முடியல, அடியையும் கண்டுபிடிக்க முடியல, முடியையும் கண்டுபிடிக்க முடியல. அப்பொழுது இறைவன் எம்பெருமான் சிவபெருமான் இங்க நெருப்பு தலமாக அக்னி பிழம்பாக காட்சி கொடுத்த தலம் இந்த திருத்தலம்னு ஒரு முக்கியமான ஒரு வரலாறு இருக்கு. இரண்டாவதா அம்மை சக்தி நிறைய தவங்கள் இருந்தும் அவரோட ஒன்று சேர முடியல சிவபெருமானோடு. ஆனா அவர்கள் இந்த மலையை திருவண்ணாமலையை சுற்றி வரும்பொழுது நேரண்ணாமலை அப்படின்ற ஒரு இடத்துல சிவபெருமான் அவர்களுக்கு காட்சி கொடுத்ததா ஒரு வரலாறு இன்றைக்கும் பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இடபாகத்துல அம்மைக்கு ஒரு பாகம் கொடுத்ததாகவும் வரலாறு இருக்கு. அதனால இந்த மலையை சுற்றி வரும்பொழுது நிச்சயமா நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சாபங்கள் அனைத்தும் தீரும். மூன்றாவதாம் இந்த மலையை ஆண்ட திருவண்ணாமலையை ஆண்ட அரசன் ஒருவன் இருந்தாரு. குதிரையில வரும்பொழுது ஒரு பூனை வித்தியாசமா இருக்கிறத பாக்குறாங்க. அதுக்கு புனுகு பூனை அப்படின்னு பேர் சொல்றாங்க. அந்த பூனையை பிடிக்கிறதுக்காக அரசன் அந்த குதிரையிலேயே வராரு. அப்போ அந்த பூனை இந்த மலையை சுற்றி வருது. அப்ப சுற்றி வரும்போது அரசனும் அந்த குதிரையோடு சுத்தி வராரு. சுத்தி வரும்பொழுது அந்த முடிவுல அந்த பூனையும் அந்த குதிரையும் கந்தர்வனாக மாறி சிவபெருமானுடைய அந்த சிவலோக பதவியை அடைகிறாங்க. என்ன காரணம்னா இந்த திருவண்ணாமலையில அவர்கள் ஏற்பட்ட சாபத்தினால அவர்கள் பூனையாகவும் குதிரையாகவும் பிறந்திருக்கிறாங்க. இந்த மலையை சுற்றி வரும்பொழுது அவர்களுடைய சாபம் தீர்ந்து அவர்கள் சிவலோகம் அடைந்தனர் அப்படின்ற ஒரு சிறப்பு வரலாறு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல நம்ம காலத்துல வாழ்ந்த சமகாலத்தவர்கள் பார்க்கும் பொழுது ரமண மகரிஷி, சேஷாத்ரி சுவாமிகள், இன்னும் நிறைய பேரு இங்கேயே வாழ்ந்து ஜீவ சமாதி அடைந்ததாகவும் வரலாறு நமக்கு தெரிவிக்கிறது. நம்ம முன்னோர்களும் சரி, நம்மளுக்கு கண்ணு முன்னாடி வாழ்ந்து காட்டினவங்களும் சரி, இந்த திருவண்ணாமலையில ஏகப்பட்ட வரலாறுகள், அதிசயங்கள், அற்புதங்கள் இன்ன வரைக்கும் நம்மளால புரிந்து கொள்ள முடியாத பேர் அற்புதங்கள் நிறைந்த ஒரு அற்புத தலமாக இந்த தலம் விளங்குகிறது. இந்த மலையை சுற்றி நீங்க பார்க்கும் பொழுது வன விலங்குகள் எதுவும் கிடையாது. அதே மாதிரி ஊறு விளைவிக்கக்கூடிய எந்த விதமான ஒரு பாம்போ பள்ளியோ பூரானோ அந்த மாதிரி எந்த விதமான விஷ பூச்சிகளுமே இந்த இடத்துல கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மலை இந்த திருவண்ணாமலை. மூலிகைகள் நிறைந்த மலை. அதனால நம்ம சுற்றி வரும்பொழுது நம்மளுடைய உடலுக்கும் நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள் அனைத்தும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இடமாக இந்த திருவண்ணாமலை விளங்குகிறது. அப்படிப்பட்ட ஒரு திருவண்ணாமலையை இன்றைக்கு சித்ரா பௌர்ணமி தினத்துல கோடிக்கணக்கானோர் வந்து வெவ்வேறு இடங்கள்ல இருந்து வந்து இந்த இடத்தை தரிசனம் செய்துட்டு இருக்காங்க. இன்றைக்கு நம்ம ஈசானிய லிங்கத்துல இறைவன் ஒருவன் தான். இறைவன் பல்வேறு வடிவங்கள் எடுத்திருந்தாலும் பல்வேறு பெயர்கள்ல வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இறைவன் என்பவன் ஒருவன் தான். ஓம் நமசிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சல் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. எல்லாவற்றிற்கும் உலகத்தையே இந்த அண்ட சராசரத்தையே ஆட்சி செய்து கொண்டிருக்கும் ஒருவனாக அநேகனாக பலவாறாகவும் ஒருவனாகவும் விளங்குகிற இந்த திருவண்ணாமலை இறைவன் அருள்மிகு அருணாச்சலேஸ்வரரையும் அருள்மிகு உண்ணாமலை தாயாரையும் போற்றி இந்த பதிவை நம்ம நிறைவு செய்கிறோம். என் பேர் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து இப்போ நம்ம திருவண்ணாமலை அருள்மிகு ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலிருந்து. ஓம் நம சிவாய. நம்ம யூடியூப் சேனல் UTO ஒரு ஸ்பேஸ் விட்டு டிவின்னு போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க. மறக்காம கோயிலுக்கு வந்து கிரிவல பாதையை சுற்றி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம்னா இந்த தலம் தான். ஆலயம் சார்பாகவும் நிர்வாகம் சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் அனைவரின் சார்பாகவும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம் யூடியூப் சார்பாக. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி.